ஸ்பிரிச்சுவல் டிவி, ஆவிக்குரிய தொலைக்காட்சி. தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொல்லுகிற தலைவர்கள் மத்தியிலே சுவிசேஷமும் சத்தியமும் என்னுடைய இரு கண்களும் என் இருதயமும் என்று சொல்லப்படுகிற ஆவிக்குரிய தொலைக்காட்சி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்புக்குரிய மூத்த இளைய தேவனுடைய ஊழியர்கள், ஆவிக்குரிய தகப்பன்மார்கள், தலைவர்கள், சகோதர சகோதரிகள், திருச்சபை விசுவாச குடும்பத்தார் யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஊழியர்களாகிய நானும் உன்னதமான தேவனுடைய ரட்சிப்பின் வழியை அறிவிக்கிற ஊழியர், அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதே நேரத்தில் ஊழியர்களாகிய நம்மில் பலர் தெரிந்தோ தெரியாமலோ சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய சபை, என்னுடைய ஊழியம், என்னுடைய ஆத்துமாக்கள், என்னுடைய விசுவாசிகள் என்று நாம் சொல்லுகிறோம். ஒருவேளை விசுவாசத்தில் அல்லது அந்த பழக்கத்தில் அப்படி சொன்னால் பரவாயில்லை. ஆனால் உண்மையாகவே அது நம்முடைய ஊழியம் இல்லை, அது நம்முடைய சபை அல்ல, அது நம்முடைய ஆத்துமாக்களும் நம்முடைய விசுவாசிகளும் அல்ல. இதுதான் யதார்த்தமான உண்மை. சத்தியம் தெரிந்த ஆவிக்குரிய தலைவர்கள் தகப்பன்மார்களுக்கு தெரியும். ஆண்டவர் சொன்னார், நான் என் சபையை கட்டுவேன், பாதாளம் அதை மேற்கொள்ளாது என்று சொன்னார். ஆக இன்றைக்கு ஊழியர்களாகிய நாம் பலர் சுயநலமாக என்னுடைய சபை, என்னுடைய ஊழியம், என்னுடைய ஆத்துமாக்கள், என்னுடைய விசுவாசிகள் என்று சொல்லி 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 அதை நமக்கு உரிமையாக்கி கொண்டிருக்கிறோம். அப்படி அல்லங்க. எது நம்முடையது தெரியுமா? நான் அறிந்து கொண்டேன் பரிசுத்த ஆவியானவரால் அறிவிக்கப்பட்ட பொழுது. என்னுடையது என்று நான் உரிமை பாராட்டுவதற்கு ஏதாகிலும் உண்டு என்றால் அது என்னுடைய அழைப்பு, அது என்னுடையது. என்னுடைய ரட்சிப்பு, அது என்னுடையது. அபிஷேகம், ஆவிக்குரிய கனி, இது என்னுடையது, இது பிறருடையது அல்ல. ஆனால் சபை, ஊழியம், ஆத்துமாக்கள் இதெல்லாம் தேவனாகிய கர்த்தருடையது. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட அவர் தன்னுடைய ஜீவனை, ஆவியை தன்னுடையது என்று வைத்து கொள்ளாமல், பிதாவே என் ஆவியை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று கெத்செமனே தோட்டத்தில் அவர் வியாகுலப்பட்டு ஜெபம் பண்ணினார். கொல்கதா மலை மேட்டில் கபாலஸ்தலம் மண்டை ஓடு என்கிற இடத்துல சிலுவையில் அப்படிதான் உரத்த சத்தமாய் பிதாவே என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்றார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவனிடத்தில் இருந்த ஆவி அது பிதாவுடையது. நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், மனிதனை மண்ணிலிருந்து எடுத்தார், தமது சாயலில் படைத்தார், அவனுடைய நாசியில் ஊதினார், அவன் ஜீவாத்மாவானான். அதனால மண், பிரேதம், சரீரம், உடல், ஃப்ளஷ் மண்ணுக்கு போயிடுது. ஆனால் அந்த சரீரத்தில் இருந்த ஆத்துமா தேவனிடத்திலிருந்து வந்ததுனால அது தேவனிடத்துக்கு போகிறது. இரவல் கொடுத்தவன் கேட்கிறான், இல்லை என்றால் விடுவானா? உங்களுக்கு எங்கேயோ இந்த வரி ஞாபகத்துக்கு கொண்டு போகும். எங்கேயும் இல்லைங்க. 2 ராஜாக்கள் அங்கே 6ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வாசிக்கலாம். அதுல ஒரு வசனம், 7வது வசனம், ஒருவன் தன் உத்திரத்தை வெட்டி வீழ்த்துகையில் கோடாரி தண்ணீரில் விழுந்தது. அவன், ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்றான். இரட்டிப்பான வரம் பெற்றவன் எலிசா. எலியாவிடத்தில் இருந்து இரட்டிப்பான வரத்தை பெற்றவன். மறுப்பதற்கு இல்லை, மாறுபாடு இல்லை. அப்போ அவனிடத்துல இருக்கக்கூடியவர்கள் வனத்துக்கு கூப்பிடுகிறார்கள். வனத்தில் போய் மரங்களை வெட்டி நாம் தேவாலயத்தை கட்ட வேண்டும், நாங்கள் போகிறோம் என்று சொல்லும் பொழுது எலிசா சரி போயிட்டு வாங்களேன் அப்படின்றார். இல்லை இல்லை நீங்களும் வரணும், சரி ஓகே. அப்போ ஒருத்தன் ஒரு பெரிய மரத்தை வெட்டும் பொழுது கோடாரி கை தவறி தண்ணியில் விழுந்துச்சு. இரும்பு தண்ணியில் விழுந்த உடனே மிதக்குமா? மிதக்காது. தண்ணியில் சேற்றில் முழுகி இருக்குல்ல. அப்போ அவன் சத்தம் போடுறான், ஐயோ ஆண்டவரே, இந்த மரத்தை வெட்டுவதற்காக நான் இன்னொருத்தங்கிட்ட இந்த கோடாரியை இரவலாக வாங்கிட்டு வந்தனே, இப்போ நான் தண்ணியில் விழுந்துச்சே, உரியவனுக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணுமே, ஒப்பு கொடுக்கணுமே அப்படின்னு பதறான். தேவ ஊழியர்களே, நாம் செய்து கொண்டிருக்கிற ஊழியம் பிதாவாகிய தேவனுடைய ஊழியம். அதை குமாரனாகிய இயேசு கிறிஸ்து செய்தார். அவருடைய சீஷர்களாகிய நாம் இப்போ செய்துக்கிட்டு இருக்கிறோம். This property belongs to Heavenly Father and Son and Holy Ghost. இந்த உடைமை சொத்து பிதாவாகிய தேவனுக்கு உரியது, குமாரனாகிய இயேசுக்கு உரியது, வழி நடத்துகிற பரிசுத்த ஆவியானவருக்கு உரியதே ஒழிய நமக்கு உரியதே இல்லை. இன்னைக்கு நாம் நிறைய பேர் உரிமையில், சில பேர் சுயநலத்தில், என்னுடைய சபை, என்னுடைய ஊழியம், என்னுடைய ஆத்துமா, என்னுடைய விசுவாசி அப்படின்னு சொல்கிறோம். இல்லைங்க, நமக்கு தேவன் இரவலாக கொடுத்திருக்கிறார். நாம் கொஞ்ச நாள் அந்த வேலையை செய்வோம். அதனால தான் தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்தில், 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் அங்கே 6-7 வசனங்களில் பார்க்குறோம், நல்ல போராட்டத்தை நான் போராடினேன். அவ்வளோதான். அந்த குறிப்பிட்ட காலத்தில் நம்ம போராடுறோம், ஊழியம் செய்கிறோம், வேலை செய்கிறோம், அதுக்குண்டான கூலி, வருமானம், சம்பளம், சந்தோஷம், அவ்வளோதான். முடிஞ்ச பிற்பாடு அடுத்ததாக இன்னொருத்தர்கிட்ட அந்த ஊழியம் போயிடும். அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப். அதே போல தானே எலியா, எலிசா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். ஊழியம் ஒலிம்பிக் மாதிரி, இந்த 5 வளையம் இருக்கு இல்லையா, ஒலிம்பிக் மாதிரி, சைக்கிள் மாதிரி, ஒரு சுழற்சி மாதிரி. நேற்றைக்கு முன்னோர்கள், இன்றைக்கு நாம், நாளைக்கு நம்முடைய சந்ததி. ஒரு சந்ததி வருது, ஒரு சந்ததி போகுது. இந்த ஊழியம் யாருக்கும் சொந்தம் கிடையாது, இந்த சபை யாருக்கும் சொந்தம் கிடையாது, இந்த விசுவாசிகள் யாருக்கும் சொந்தம் கிடையாது. ஒன்லி ஃபார் ஹெவன், பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு தான். ஆனால் நாம தான் இடையில போட்டி போட்டுக்கிட்டு பொறாமை போட்டு ஏன் ஆடு, ஏன் சபை, ஏன் விசுவாசி அப்படி இப்படின்னு சொல்கிறோம். <laughs> இரவலாக வாங்கப்பட்டது தான் இந்த ஊழியம் என்பதை நினைத்தால் நமக்குள்ளே எந்த கசப்பும் இருக்காது, வேறுபாடும் வித்தியாசம் இருக்காது. God bless you. இரவலாக வாங்கப்பட்டதே என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.